வெறும் 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ வெளியில ரீட்டைல கடையில 10 ரூபான்னு விற்கிறாங்க கிலோ. 10 ரூபா, 8 ரூபா, 10 ரூபான்னு விற்கிறாங்க. இவங்கள்ட்ட வந்து ட்ரையே வெறும் 50 ரூபா தாங்க இவங்களோட ரேட்டு. அது 16 கிலோ ட்ரையே. ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா 3 ரூபா 33 பைசா, 3 ரூபா 50 பைசான்னு வச்சுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரேட்டு கம்மியா கிடைக்கும். நம்ம சரௌண்டிங்ல உள்ளவங்க வேணுங்கிறவங்க டைரக்டா உங்கள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். டைரக்டா இங்க பாருங்க, விளைச்சல் அப்படியே புடுங்கி தந்துருவாங்க. ஃப்ரெஷ்ஷான காய்கறி கிடைக்கும் உங்கள்கிட்ட. இவங்கள்ட்ட இருந்து மார்க்கெட்டு போய் மார்க்கெட்ல இருந்து சில்லறை கடைக்கு வந்து அப்புறம் தான் நமக்கு காய்கறி நம்ம வாங்க முடியும். இவங்கள்ட்ட வந்தீங்கன்னா டைரக்டா ஃப்ரெஷ்ஷா அப்படியே புடுங்கி எடுத்து தருவாங்க. அந்த அளவுக்கு தக்காளியில தரமா இருக்கும்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுக்கா நல்லமனோட பஞ்சாயத்து தொட்டனம்பட்டியில் தான் காய்கறி தோட்டத்தில் தான் இன்றைக்கி வீடியோ பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி காய்கறிலாம் எவ்வளோ தோட்டத்தில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது தொட்டனம்பட்டி பஸ் ஸ்டாப்பில் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது இந்த தோட்டம். இது வந்து விட்டு விட்டி தோட்டம்னு சொல்லுவாங்க. இது கான்டாக்ட் பர்சன் அவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தக்காளி, நெல் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ பெரிய குளத்துலேயும் இவங்க தோட்டம் இருக்குது. எல்லாம் பார்த்துலாம் இன்றைக்கி.
Hello, hi friends, welcome back to Abu Alinal Tamil. இன்னைக்கு என்ன ரேட்டு போகுது எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நான் வந்து தக்காளி, நெல் எல்லாமே விவசாயம் பண்றாங்க. அந்த இடத்துக்கு தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம டைரக்டா நீங்க தோட்டத்துல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், கொள்முதல் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். பெரிய தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். தக்காளிலாம் வந்து 16 கிலோ வெறும் 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கிலோ கணக்கில் வேணும்னாலும் கிடைக்குங்க. கிலோ வந்து 3 ரூபா 33 ரூபா பைசா வந்து விழுகுது. ஒரு கிலோ வேணாலும் கொடுப்பாங்க இங்கே. ஒரு கிலோ வேண்டாலும் இந்த மொத்த விலை ரேட்டுக்கே வந்து ஒரு கிலோ தக்காளி சேல்ஸ் பண்ணிக்கிருக்காங்க. இவங்க டைரெக்டாக வந்து அனுப்பிச்சு விடலாம் மாட்டாங்க. டைரெக்டாக இவங்கள்ட்ட வந்து வாங்கணும். இங்கே தோட்டத்துக்கே டைரெக்டாக வந்தீங்கன்னா அந்த ரேட்டில் கொடுப்பாங்க. ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்க. தக்காளி, காய்கறி எல்லாமே கிடைக்கும் இங்கே தோட்டத்தில் டைரெக்டாக. நீங்கள் இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷான காய்கறி எல்லாமே இங்கே கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான காய்கறி எல்லாமே இங்கே கிடைக்கும். அதே மாதிரி நெல்லும் இங்கே கிடைக்கும். நெல் வந்து ஒரு ஏக்கர்ல விளை வச்சிருக்காங்க. வருஷத்துல 2 தடவை உங்கள்ட்ட நெல் கிடைக்கும். ஃபுல் டீட்டெயில் நம்ம விவசாயம் பண்றவங்கள்ட்ட கேட்போம். நம்ம இது ரேட்ல வந்து எவ்வளவு போகுது, எத்தனை ஏக்கர்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தக்காளி நீங்க என்னென்ன விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லா டீட்டெயிலும் இன்னைக்கு ஃபுல்லா கொடுங்க நம்ம மக்களுக்கு.
நான் வந்துங்க இப்போ விவசாயத்தில் வந்து நட்டத்தில் ஓடுது.
இப்ப நட்டத்துல ஓடுது.
நட்டத்தில் ஓடுது. இப்போ தக்காளி வந்து கொள்முதல் வந்து ஏற்றுமதி இறக்குமதி இல்லாமல் ரொம்ப டல்லாயிடுச்சு.
விவசாய சாகுபடி ரொம்ப டல்லா இருக்கு. வரத்து ஜாஸ்தியா இருக்குங்களா?
ரொம்ப டல்லாயிடுச்சு. ஆமாம், அதனால சீப்பாக நாம் விலைக்கு போடுறதுனால ரொம்ப பாதிப்பு ஆகுது.
வரத்து ஜாஸ்தியா இருந்தா ரேட்டு கம்மியா இருக்கும். ம்,
வாய்ப்பு ஆகுறதுனால நம்ம கொண்டு போய் கொடுத்து கூலிச்சானத்துங்களுக்கு பணத்தை கொடுத்து நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
வாய்ப்பில்ல.
அதோட காட்டோட அப்படியே
நிற்குது.
ஆமாம்.
காட்டிலே விட்டுருக்கீங்க பிடுங்காம.
ஆமாம்.
அதான் வரத்து ஜாஸ்தியா இருக்கு தக்காளிலாம்.
ஆமாம், வரப்பு.
தக்காளி இப்போ வந்து ரொம்ப சீப்பாக, ரொம்ப ரேட்டு கம்மியாயிருச்சு, வீழ்ச்சி ஆயிடுச்சு, விலை வீழ்ச்சி ஆயிடுச்சு.
ஆமாம், ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆமாம்.
அந்த அளவுக்கு இப்போ வந்து விலை போக மாட்டேங்கிறதுனால உங்களுக்கு இப்போ முதல்ல போட்டு விவசாயம் பண்ணி உங்களுக்கு எந்த லாபமும் இல்லாமல் நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது இப்போ உங்களுக்கு.
ஆ. ஆமாம். இல்லை. ஆமாம்.
பார்த்துங்க மக்களே, வந்து விவசாயம் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வெயிலெல்லாம் தண்ணி பாய்ச்சி எல்லாம் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு, விலையே கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு பேசுறாங்க விவசாயம்.
ஒரு செடியில்
இப்போ ரீட்டைலில் வாங்குறவங்க எல்லாமே டேரெக்டாக அவங்க தொட்டனப்பட்டி பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அவங்க இன்னொரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் வந்தீங்கன்னா 1 கிலோ தக்காளி வேணாலும் கொடுப்பாங்க. வேற என்னென்ன காய்கறி விளை விற்கிறீங்க?
வெண்டைக்காய் இருக்குது.
வெண்டைக்காய் இருக்குங்களா?
தக்காளி, இது கத்திரிக்காய் இருக்குது.
வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, அது வேறு நெல் வச்சிருக்கிறாங்க.
முள்ளையும் போடுவோம்.
முள்ளங்கி போடுறீங்களா?
ஆ, முள்ளையும் கிழக்கு.
முள்ளங்கி, கத்திரிக்காய், தக்காளி, நெல்.
ஆமாம்.
நெல்லெல்லாம் எப்படிங்க கொஞ்சம் டீட்டெயில் சொல்றீங்களா?
ஆ, நெல் வந்துங்க ஒரிஜினல் நெல் வந்து 1800 ரூவா.
ஒரிஜினல் நெல் 1800 ரூபா.
ஆமாம்.
1800.
ரொம்ப சன்னமான சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கொஞ்சம் பெருவட்டான நெல் 1300, 1400க்கு மேலே எப்போ மாட்டேங்குது.
ஓ, சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா 1300 ரூபாய். அது 75 கிலோ மூட்டைங்களா?
ஆ, ஆமாம், 75 6 கிலோ
75 கிலோ நெல் மூட்டை.
நெல்.
75 கிலோ நெல்லுக்கு எத்தனை கிலோ அரிசி வரும்?
50 கிலோ வரும். எந்த நெல் எடுத்தாலும் 50 கிலோ அரிசி வரும்.
50 கிலோ அரிசி வருங்களா? எந்த நெல் அரிசாலும் 25 கிலோ கழிவு போகும்.
ஆமாம். 24 கிலோ, 3 கிலோ தவிடு, 2 கிலோ குருணை.
தவிடு 2 கிலோ குருணை.
ஆமாம்.
மொத்தம் 50 கிலோ அரிசி நமக்கு கிடைச்சிடும். 75 கிலோ மூட்டை நெல் மூட்டையில், 75 கிலோ நெல் மூட்டையில் 50 கிலோ அரிசி நமக்கு கிடைச்சிரும்.
ஆ, 50 கிலோ கேரண்டியாக வரும். ஆமாம்.
ஓகே. இது என்ன, நீங்கள் என்ன நெல் விளை வச்சிருக்கீங்க?
இது அம்மன்.
அம்மன், அம்மன் நெல், அம்மன் பொன்னி
அம்மன் நெல். ஆ, ஒரிஜினலாக பிரியாணி நெல் மாதிரி இருக்கும், சன்னமான நெல்.
பிரியாணி அரிசி மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அம்மன் பொன்னின்னு சொன்னாங்களே,
பொன்னிலாம் இதோட விட்டதுங்க.
இதோட விட்டது தான்.
அம்மனு அசையா இது.
சாம்பலுக்கு அரிசி வச்சிருக்கீங்களா? சாம்பலுக்கு அரிசி இல்லை, வீட்டில் இருக்குங்களா?
அங்கே வீட்டில் இல்லை இருக்கு.
சரி சரி, பரவாயில்ல, பண்ணிக்க. சரி, அப்படி இப்போ தக்காளி எவ்வளோ இல்லை மக்களுக்கு
மக்கு 1 ஏக்கரை போட்டு கொடுப்பான், எவ்வளோ வேணாலும் கொடுப்பான்.
எவ்வளோ வேணாலும் கிடைக்கும்.
சில்லறையிலையும் கொடுப்பான், பொட்டிக்காரன் கொடுத்துருவான்.
பொட்டி கணக்குலையும் கொடுப்பீங்க.
ஆமாம்.
பார்த்துங்க, கிலோ கணக்குலையும் கொடுப்பாங்களா, பொட்டி கணக்குலையும் கொடுப்பாங்க. பொட்டின்றது என்ன, ஒரு ட்ரை மார்க்கெட்லாம் வச்சு விற்பாங்க பார்த்தீங்களா? மார்க்கெட்டில் ஒரு 16 கிலோ ட்ரை வந்து இவங்கள்ட்ட வந்து ரேட்டு வெறும் 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ வெளியில ரீட்டைல கடையில் 10 ரூபான்னு விற்கிறாங்க கிலோ, 10 ரூபா, 8 ரூபா, 10 ரூபான்னு விற்கிறாங்க. இவங்கள்ட்ட வந்து ட்ரையே வெறும் 50 ரூபா தாங்க இவங்கள்ட்ட ரேட்டு. அது 16 கிலோ ட்ரையே. ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா 3 ரூபா 33 பைசா, 3 ரூபா 50 பைசான்னு வச்சுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரேட்டு கம்மியாக கிடைக்கும். நம்ம சரௌண்டிங்கில் உள்ளவங்க வேணுங்கிறவங்க டைரெக்டாக உங்கள்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். டைரெக்டாக இங்கே பாருங்க, விளைச்சல்லி அப்படியே பிடுங்கி தந்துருவாங்க. ஃப்ரெஷ்ஷான காய்கறி கிடைக்கும் உங்கள்கிட்ட. இவங்கள்ட்ட இருந்து மார்க்கெட்டு போய் மார்க்கெட்ல இருந்து சில்லறை கடைக்கு வந்து அப்புறம் தான் நமக்கு காய்கறி நம்ம வாங்க முடியும்.
தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே டைரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக வேணுமா, செடியிலேருந்து டைரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி தருவாங்க.
இவங்கள்ட்ட வந்து
அந்த அளவுக்கு பெரிய தோட்டத்தில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குதா, ஃபங்க்ஷனுக்கு மொத்தமாக காய்கறி தேவையா, இவங்கள்ட்ட வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே நம்பர் கொடுத்துறேன், வேணுங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பெரிய பெரிய மார்க்கெட்டில் உள்ளவங்களும் இந்த தோட்டத்தில் தக்காளி வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு ரேட்லாம் ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. நம்ம நேரடியாக தோட்டத்தில் வந்து வாங்கலாம். தக்காளி அவங்க ஜாஸ்தி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கிலோவிலேருந்து ஒரு டன் வரையும் இங்கே டெய்லி உங்கள்கிட்ட தக்காளி கிடைக்கும். இவங்கள்ட்ட இவங்க இது மட்டும் இல்லை, வெண்டைக்காய், முள்ளங்கி எல்லாமே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெல் வருஷத்துக்கு 2 தடவை உங்கள்கிட்ட கிடைக்கும். அந்தளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டில் போட்டு கொடுப்பாங்க. ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. இந்த மாதிரி சின்ன கிராமத்தில் விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட விலையும் கம்மியாகவும் கிடைக்கும். மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க டேரெக்டாக உங்களை கான்டாக்ட் பண்ணி காய்கறி வாங்கி வியாபாரம் பண்ணிட்டா அந்தளவுக்கு லாபம் எல்லாம் ஜாஸ்தி சம்பாதிக்கலாம். அந்த சேனலில் தொடர்ந்து மார்க்கெட் வீடியோ நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஃப்ரூட் மார்க்கெட்டு, வெஜிடபிள் மார்க்கெட்டு, எல்லா மார்க்கெட்டும் ஹோல்சேல் மார்க்கெட்டு தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதோட நம்ம வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோ சந்திக்கலாம். Okay, bye bye.